Hi hi welcome back to our channel. இன்றைக்கி வந்து Bigg Boss season நைனில் வந்து இன்றைக்கி வந்து wild card entry வந்து இருக்குது. அதில் வந்து ஆறு போட்டியாளர்கள் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. முதல் நபராக சிப்பு சூரியன் போகிறாங்க. இவங்க வந்து ஒரு சீரியல் ஆக்டர். இவர் வந்து இதற்கு முன்னாடி ரோஜா அப்புறம் கெட்டி மேளம்ங்கிற சீரியலில் வந்து புகழ்பெற்ற ஒரு நபராக இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஜெய் மணிவேல். இவர் வந்து ஒரு யூடியூப்பர். அப்புறம் இவர் வந்து யூடியூப்பர்ஸ் எல்லாம் இன்டர்வியூ பண்ணுற ஒரு நபராகவும் இருக்கிறாரு. இவர் வந்து இந்த வீட்டுக்குள்ளே போனால் நல்லா ஃபன்னாகவே தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து விஜய் சோபனா வந்து போகிறாங்க. இவங்க வந்து ஒரு விஜே. இவங்களும் இந்த வீட்டுக்குள்ளே எப்படி விஜே பாரு மாதிரியான விஷயங்கள் செய்கிறாங்கன்ட்டு பார்க்கலாம். நான்காவது போட்டியாளர் அப்படின்ட்டு சீரியல் ஆக்ட்ரஸ், அதாவது இவங்க வந்து திவ்யா கணேசன், இவங்களும் இந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஐந்தாவது போட்டியாளர் அப்படின்ட்டு சீரியல் ஆக்டர் கமலேஷ் வந்து போகிறாங்க. இவங்களும் எப்படி இந்த வீட்டுக்குள்ளே வந்து இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பண்ணுறாங்கன்ட்டு பார்க்கலாம். ஆறாவது போட்டியாளர் அப்படின்ட்டு தீபா பாலு வந்து இந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இவங்க வந்து ஹார்ட்பீட் சீரியலில் நடித்தவங்க. அதுக்கு பிறகு இவங்களும் அப்புறம் மற்ற போட்டியாளர்களும் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்ட்டு பார்க்கலாம்.